நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் சுகர், சுகருக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் இருக்கின்றதா? ஒரு மனிதனுக்கு சுகர் வந்துவிட்டால் அவன் வாழ்க்கை ஃபுல்லாக மெடிசன் சாப்பிட வேண்டிய நிலைமை. இவர் தான் வந்துடுச்சு தவிர பாரதத்தில் எல்லோருக்கும் வரக்கூடாதே. வந்தால் அவன் கஷ்டம் அவர்களுக்கு தான் தெரியும். சில பேருக்கு சிலலாம் இப்போ சுகர்னால் பல பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனை டாக்டர் பிரச்சனை நான் சொல்ல மாட்டேன். எப்படி வாஸ்துல இதை சரி செய்வது, ஏன் சுகர் வருகிறது பாருங்க. சுகர் சுகர் சாப்பிட்றனால வர்றது கிடையாதுங்க. இது ஒரு மனநோய். ஒரு மனிதனுக்கு ஃபஸ்ட்டு பிபி ஆரம்பித்தால் அல்லது டிப்ரெஷன் ஆரம்பித்தால், இவர் சில வருஷம் மெடிசன் சாப்பிட்டு கொண்டே இருந்தால் அவர்களுக்கு சுகர் வரும். சில பேர் காலைல எட்டு மணிக்கு இந்த மருந்து சாப்பிடணும், ஒம்பது மணிக்கு இந்த மருந்து சாப்பிடணும், பத்து மணிக்கு இந்த மருந்து சாப்பிடணும், மத்தியானம் இதை சாப்பிடணும், ஐயோயோ இந்த சாப்பாடெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிட்டா எனக்கு இது வந்துடும், நைட்டு இதை சாப்பிடணும், இதை சாப்பிட்டா எனக்கு இப்படி வந்துடும், இப்படின்னு நடிக்கிறவர்கள், இப்படின்னு பேசுகிறவர்கள் எல்லோருக்கும் சுகர் வரும். ஏனென்றால் அவருடைய ஜாதகத்தில் சந்திரன் பலஹீனம், சந்திரனுக்கு சனி பார்வை, சந்திரன்லேருந்து சனி எட்டாம் பாவத்தில், அதுக்கப்புறம் சுக்கிரன் குரு ரெண்டும் சுகருக்கு காரணம் இருக்குது. அது சில பேருக்கு புரியும், சில பேருக்கு புரியாது. சுக்கிரன் சரியில்லை என்றால் ஒரு மனிதனுக்கு சுகர் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சில ஜாதகத்தில் சில இடத்தில் நட்சத்திரத்தை பார்த்து செவ்வாயே சரியில்லை என்றால் சுகர் வரும் என்று சொல்லலாம். சில இடத்தில் வயிறு சரியில்லை, உணவு அதிகமாக ஸ்டோர் இருக்குது, வயிறு க்ளீன் ஆகலை, அதனால் அந்த ஸ்டோர்டு அந்த வயிற்றுல அந்த ஸ்டோரேஜ்னாலேயே சுகர் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும். சில பேரை நான் பார்த்துருக்கேன், நீங்கள் எவ்வளோ சாப்பிட்றீங்க? நாலு இட்லி தானே, நாற்பது இட்லி சாப்பிட்றவன் உட்காந்துருக்கான் சென்னையில். முப்பது ரொட்டி ஒரே நேரத்தில் சாப்பிட்றவங்க இருக்காங்க. சுகரே இல்லை, ஒன்றுமே இல்லை. ஒரு கிலோ ஸ்வீட் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா அப்படியே டக்கு டக்குன்னு சாப்பிட்டு நாலு தோசையும் சாப்பிட்டு வாழ்க்கை ஆய் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. நீங்களும் நாங்களும் நாலு இட்லியோ போகிறப்பா வயிற்று ரொம்பிடுச்சு அப்படின்றாங்க. ஏனென்றால் ஒர்க்லோடு டென்ஷன் அதிகமாக இருக்குது. அதாவது உங்கள் வீட்டில் சில வாஸ்து தோஷங்கள் இப்பொழுது கவனிங்க.
வாஸ்து தோஷங்கள் இருந்தால் உங்கள் வீட்டில் எல்லோருக்கும் சுகர் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் பங்களாவில் வாழ்கிறீங்க, தென்மேற்கு திசை சரியில்லை, சுகர் வரும். தென்மேற்கு திசையில் தெற்கு கோடில் நீங்கள், அதாவது அங்கே ஒரு பாயிண்ட் இருக்குது, அந்த பாயிண்டில் போய் சவுத்தில் நீங்கள் படுத்தீங்கன்னா டென்ஷன் ஓவர், ஒர்க்லோட் டென்ஷன் அதிகமாக இருந்தால் இந்த நேரம் இங்கே போகணும், அந்த நேரம் இங்கே போகணும் அப்படின்னு ஓவர் பர்டன் எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு கண்டிப்பாக சுகர் வரும். நீங்கள் உங்கள் வீட்டில் சமையல் அறையையும் கவனிக்கணும். சமையல் அறையிலேருந்து கேஸ் வெளியே போ, அதாவது சமையல் செய்யும்போது வெப்பம் வெளியே ஓடியாரும் இல்லையா, அது வெளியே போகாமல் வீட்டில் சுத்து கொண்டே இருந்தால் அது எப்போ சுத்தம்? உங்கள் வீட்டில் சமையல் வந்து தெற்கு மத்திய மத்தியில் வடக்கு மத்தியில் இருந்தால் அந்த சமையல் வீட்டில் போய் உட்காந்தா நம்ம சொல்லலாம், இந்த வீட்டில் இன்றைக்கி தோசை நடக்குது, இன்றைக்கி வடை சுடுறாங்க அப்படின்னா. ஏன்னா அந்த புகை வீட்டில் வரும் பொழுது நம்ம மூக்கு சொல்லுது, ஆ இந்த வீட்டில் இன்றைக்கி தான் ஏன் சாப்பாடு செய்கிறாங்க அப்படின்னு இல்லையா? அந்த மாதிரி அந்த புகை வீட்டுக்குள் சுற்றினால் அந்த வீட்டில் சுகர் நுழையுது என்று அர்த்தம். வீட்டின் தென் தென் கிழக்கில் படுக்கும் அறை இருந்து தென்கிழக்கில் அலமாரி, வெயிட்டு அல்லது உங்கள் பால்கனி மாதிரி இருந்து அதில் தேவையில்லாத பொருள்களுடைய ஸ்டோரேஜ் இருந்தால், என் பொண்ணுக்கு இது கொடுக்கணும், என் பையனுக்கு அது கொடுக்கணும், நான் இங்கே போகணும், அது பண்ணணும், அந்த மாதிரி சிந்தனை அதிகமாக இருக்கும் பொழுது சுகர் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் உங்கள் வீட்டின் பிரதான வாசல் சரியாக இல்லை என்றால் படுக்கும் அறை வடக்கு சேர்ந்த மேற்கு அல்லது வடகிழக்குக்கு மதிய பகுதியில் வடக்கில் இருந்தால் உங்களுக்கு சுகர் வரும். தென்மேற்கில் படுத்தாலும் சுகர் வரும். அதிகமாக டென்ஷன் லோடுனால என்ன பண்ண வேண்டும் பாருங்க. ஃபஸ்ட்டு வாஸ்துலேருந்து குச்ச வெளியே வந்து உங்களுக்கு சொல்கிறேன். சுகர் வந்துட்டு என்று சொன்ன உடனே டாக்டர் வந்து உங்களுக்கு சுகர் இருக்கு வந்துடுச்சுங்க, மருந்து சாப்பிடணும் அப்படின்னு சொன்னோன்னே பயப்படாதீர்கள் யாருமே. காலையில் தினமும் யோகாசனம், வாக்கிங், மண்டூக் ஆசனம். மண்டூக் ஆசனம் அதாவது இந்த ரெண்டு முட்டியையும் வயிற்றுல வச்சு கீழே அதை பண்ணிவிட்டு வெந்தயத்தை ஒரு டீஸ்பூன் வெந்தயம் தண்ணியில் போட்டுட்டு காலையில் அந்த தண்ணியை குடிங்க. அந்த வெந்தயை நல்லா அப்படியே மென்று சாப்பிடுங்க. வாக்கிங் பண்ணுங்க. அதிகமான சர்க்கரையை சாப்பாட்டில் எடுத்துக்கொள்ளாதீர்கள். அதுக்கப்புறம் வீட்டில் தேவையில்லாத சகல டெட் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்ஸ் வெளியே தூக்கி போட்டுடுங்க. வீட்டுக்கு நீங்கள் படுக்கிற ரூமுக்கு காற்று வசதி நல்லா இருக்கணும். ஏசியில் படுக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப வெயில் இருந்தால் படுங்க, அது வேறு விஷயம். ஆகிற வரைக்கும் நல்லா காற்று வர்ற மாதிரி இடத்துல படுங்க. தினமும் காலைல சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டு பகவான் சூரியனுக்கு தண்ணீர் விடுங்க. படுக்கும் அறையில் கருப்பு டார்க் ப்ளூ கலர் இருக்கக்கூடாது. வீட்டுக்கு தெற்கு மத்திய தென்மேற்கில் உங்களுக்கு சமையலறை இருக்கக்கூடாது. வடமேற்கில் சமையலறை இருந்தால் அதுக்கு மேடை கிழக்கு திசையில்தான் இருக்க வேண்டும். இதெல்லாம் கவனித்து உங்கள் வீட்டை சரி செய்து டெட் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் வெளியே போட்டுட்டு யோகாசனம் எல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சுகரை கண்ட்ரோல் பண்ணிட்டு சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.